Coolie படத்துடைய கேரளா தேட்ரிக்கல் ரைட்ஸை ஃபோர்டீன் க்ரோருக்கு ஹாசன் மீனோ அசோசியேட்ஸ் வாங்கியிருக்காங்க. ரஜினி கெரியர்லேயே கேரளாவில் டபுள் டிஜிட்ஸ்க்கு ரைட்ஸ் போயிருக்கிறது கூலி படத்துக்கு தாங்க. கேரளாவில் அதிக ரைட்ஸ்க்கு விற்கப்பட்ட டாப் த்ரீ தமிழ் மூவிஸ்னு லிஸ்ட் எடுத்தால் ஃபஸ்ட்டு பிளேஸில் விஜயோடைய the greatest of all time seventeen க்ரோருக்கு போயிருக்கு. செகண்ட் பிளேஸில் லியோ சிக்ஸ்டீன் க்ரோருக்கு போயிருக்கு. தேர்டு பிளேஸில் கூலி ஃபோர்டீன் க்ரோருக்கு போயிருக்கு. டூ பாயிண்ட் ஓ படத்துடைய கேரளா தேட்ரிக்கல் ரைட்ஸுமே ஃபோர்டீன் க்ரோர்னு தான் நியூஸ் வந்தது. ரஜினியுடைய ப்ரீவியஸ் மூவி ஜெயிலருடைய Kerala rights five point five crore தான். கிட்டத்தட்ட ட்ரிபிள் மடங்கு அதிகமாக இருக்குது கூலி படத்துக்கு. இவ்வளோ பெரிய டீல் முடிய மூன்று காரணங்களை நம்ம சொல்லி ஆகணுங்க. ஒன்று, கூலி படத்தில் தயாள் ரோலில் நடிக்கிற Soubin Shahir two thousand twenty ஃபோரில் இவருடைய பர்ஃபார்மன்ஸில் வந்த மஞ்சுமல் பாய்ஸ் கேரளா பாக்ஸ் ஆஃபீஸில் இண்டஸ்ட்ரி ஹிட் அடிச்சுது. தமிழகத்துலேயும் பிக் பிளாக் பஸ்டர் ஆகுச்சு. ரெண்டாவது, லோகேஷோடைய படங்களான கைதி, மாஸ்டர், விக்ரம், லியோன்னு எல்லா படங்களுமே கேரளா பாக்ஸ் ஆஃபீஸில் பிளாக் பஸ்டரான படங்கள் தாங்க. மூணாவது, ரஜினி, அனிருத், சன் பிக்சர்னு ஜெயிலர் காம்போ அப்படியே கூலியில் ஒர்க் பண்ணுறது. ஜெயிலர் கேரளாவில் ஃபோர்டீன் க்ரோர் ப்ராஃபிட் மட்டுமே கொடுத்து பிக் பிளாக் பஸ்டர் ஆகுச்சுங்க. ஸோ ஜெயிலர் டூவில் தான் ஜெயிலர் வச்சு பிஸ்னஸ் பண்ணணுங்கிறது இல்லை. ஜெயிலர் காம்போவில் இன்னொரு படம் வந்தாலே போதும், ஜெயிலரை வச்சு பிஸ்னஸ் பண்ணிடலாம். இது புதுசாக இருக்கு. ஜெயிலரில் மோகன்லால் ஒரு கேமியோ பண்ணியிருந்தார். ஆனால் அப்பப்போ வந்து போகிற மாதிரியான ஒரு ரோலாக தான் இருந்தது. ஆனால் கூலி படத்தில் சௌபினுடைய கேரக்டர் வந்து போகிற ஒரு ரோலெல்லாம் இருக்காதுங்க. விக்ரமில் ஃபகத் ஃபாசிலுக்கு இருந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான கேரக்டராக தான் சௌபின் கேரக்டருக்கும் இருக்க போகுது. ப்ளஸ் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆன மோனிகா சாங்கில் சௌபினுடைய டான்ஸ் செம்மையாக வைரலாகிக்கிட்டு இருக்குங்க. அதாவது சூப்பர் ஸ்டார் நடித்த படத்துலேருந்து ஒரு சாங் வருது. அதில் ரஜினி இருப்பார்னு எதிர்பார்த்தா அவருக்கு பதிலாக செம எனர்ஜெட்டிக்கோட சௌபின் ஷாகிர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இதுவே அவருக்கு பிக் ப்ளஸ்ன்னு தான் நான் சொல்லுவேன். சௌபினுடைய முதல் தமிழ் படம் அப்படி இருக்க இவருடைய கேரக்டரை இன்னும் பெட்டராக இன்ட்ரோ பண்ணியிருக்கலாமேனு ஒரு பக்கம் நெகட்டிவாக ரிவ்யூ வந்தாலும் மோனிகா சாங்கில் சௌபினுடைய டான்ஸை சிலாகிச்சு பாசிட்டிவாகவும் ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு. படத்தில் சௌபினுக்கு ஸ்ட்ராங்கான கேரக்டர் கொடுத்துருந்தா இந்த நெகட்டிவ் டாக்ஸும் அப்படியே ஆஃப் ஆகிடும். வர ஆகஸ்ட் பதினாலாம் தேதி கூலி படமும் ரிலீஸ் ஆக போகுது. அந்த தேதியில் வேறு எந்த மலையாள படமும் கூட ரிலீஸ் ஆகலை. ஸோ இதுவுமே கூலி படத்துக்கு பிக் ப்ளஸ்ஸாக தாங்க மாறப்போகுது. கூலி படத்தை நீங்கள் தேட்டரில் பார்க்க பிளான் போட்டிருக்கீங்களான்னு மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.